சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எழுபத்தி மூணு கூட்டத்துல எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகம் போகும், ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போகும் என்றா அந்த சொர்க்கம் போற அந்த நேர்வழி பெற்ற கூட்டம் யாரு என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்ற சஹாபாக்களும் எந்த கொள்கையில இருக்கிறோமோ அந்த கொள்கையை பின்பற்றுபவர்கள் தான், அந்த கொள்கையில இருக்கிறவங்க தான். அதை வச்சு தான் அந்த ஹதீதுக்கு நேர் நேர் டிரெக்ட் மீனிங் எடுத்துக்கொண்டு சஹாபாக்கள் சொன்னதும் அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் தான் குர்ஆன் ஹதீஸ் என்று நினைச்சுக்கொண்டு குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்கிறோம். குர்ஆன் ஹதீஸ் என்று மா அன அலைஹி வ அஸ்ஹாபி ஏன் சஹாபாக்களும் என்று சொன்னதை இவங்க நம்பினவங்களாக இருந்தா ஏன் தராவி எட்டு ரக்காத் தொழணும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்பி இல்லையா? அப்ப மான அலைஹி வ சஹாபி என்ற ஹதீத சஹாபாக்கள் சொன்னத்தை எடுக்கிறதுக்கு தயார் என்றா ரெடி என்றா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலிருந்து தான் பகிரங்கப்படுத்தப்பட்டு இமாம் ஜமாஅத்தோட இருபது ரக்காத்து வந்தது. அப்ப சஹாபாக்கள்ல இரண்டாம் அந்தஸ்துல உள்ள கலீஃபாக்கள்ல உள்ள எனக்கு பின்னால் ஒரு நபி ஒன்று வரமாட்டாங்க, வருவதாக இருந்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹுவாகத்தான் இருக்கும் என்று சொன்னாங்களே, அவங்களையே எடுக்காத இவங்க எப்படி மத்த சஹாபாக்கள் எடுக்க போறாங்க? எனவே மான அலைஹி வ சஹாபி என்று சொன்ன ஹதீதுக்கு சூஃபியாக்கள் விளக்கம் நிறைய கொடுத்திருக்கிறாங்க. என்றாலும் எங்கட பாஷையில நாங்க விளங்கெடுக்கிற மாதிரி இதை விளங்கப்படுத்துறேன்னு சொன்னா நாங்க கொஞ்சம் யோசிக்கணும். சஹாபாக்களோட காலத்துல ரேடியோ கிடையாது, சஹாபாக்களோட காலத்துல வாட்ஸ்அப் கிடையாது, டெலிகிராம் கிடையாது, இமெயில், ஃபேக்ஸ் ஒண்ணுமே இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த சஹாபாக்களோட காலத்துல சஹாபாக்களோட காலத்துல சஹாபாக்களோட காலத்துல கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது அவ்வளவே காதால கேட்டு கால் மடிச்சு உட்கார்ந்து அதை அமல் செஞ்சாங்க. சஹாபாக்கள் யாருக்கு சொல்லி கொடுத்தாங்க? எங்களுக்கா? எங்கட உம்மா பாப்பாவுக்கா? அல்லது எங்களுக்கு இருநூறு வருஷத்துக்கு முந்தினவங்களுக்கா? அல்லது எங்களுக்கு எட்டுநூறு வருஷத்துக்கு முந்தினவங்களுக்கா? இல்ல. சஹாபாக்கள் சொல்லிக் கொடுத்த யாருக்கு தெரியுமா? சஹாபாக்களோட இருந்து அவங்களுக்கு கால் மடிச்சு உட்கார்ந்த தாபியூன்களுக்கு. அப்ப சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க என்றது எவ்வளவுதான் கிதாபுகளை பார்த்தாலும் எங்களை விட தாபியங்களுக்கு தெரியும். ஏன் கண்ணால கண்டாங்க. தாபியன்கள் சஹாபாக்கள் இல்ம படிச்ச மாதிரி தாபியன்கள் கிட்ட இல்ம படிச்சவங்க யார் தெரியுமா? நாங்கள் அல்ல, தபா தாபியன்கள் போய் சந்திச்சாங்க. சஹாபாக்கள் என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்டவங்க, தாபியூன்கள் என்று சொன்னா சஹாபாக்களை கண்டவங்க, தபா தாபியன்கள் என்று சொன்னா தாபியன்களை கண்டவங்க. கண்டு கண்டு கிட்ட போய் இல்ம படிச்சாங்க. இதுதான் அசில் உண்மையான இல்மு. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைருல் குரூனி கர்னி தும்மல்லதீன யலூனஹும் தும்மல்லதீன யலூனஹும், காலத்துல சிறந்த காலம் ஏண்ட காலம் நூறு வருஷம். அதுக்கு அடுத்தது தாபியூன்களோட காலம் இருநூறு வருஷம். அதுக்கு அடுத்தது தபா தாபியன்களோட காலம் முன்னூறு வருஷம். இந்த முன்னூறு வருஷத்துக்குள்ள மதுஹபுட நாலு இமாம்களும் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, நசாயி, அபூ தாவூத் இவங்க எல்லாரும் வந்தாச்சு. நான் அடிக்கடி சொல்லுவது வழமை, யூடியூப்ல கூட நீங்க பாத்திருப்பீங்க. இந்த இமாம்கள் எப்ப எப்ப பிறந்தாங்க என்றது தெரியாதனால தான் இந்த புதிய புதிய கூட்டங்கள் அதே மீதே பேசுறாங்க. புகாரியில வருது, புகாரியில வருதுன்னு சொன்னா உடனே பாரம் எடுப்பாங்க. அபூ ஹனீஃபா இமாம் சொன்னாங்கன்னு சொன்னா, அபூ ஹனீஃபா இமாமா அவர் நபியா? அவருக்கு மிஸ்டேக் போகாதா? அவர்ட்ட கதை விடுங்க. இல்ல ஷாஃபி இமாம் சொல்லிருக்காங்க. ஷாஃபி இமாம் யார்? அந்த ஷாஃபி இமாம் அவர் நபியா? மாலிக் இமாம் சொன்னாங்க. இமாம்களை எல்லாம் தாழ்த்துவதற்கும் அவங்களுக்கு மிஸ்டேக் நடக்கும், அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, அவங்க ஒரு மனிதன் தானே என்று இமாம்களுடைய சொல்ல எல்லாத்தையும் தட்டி போட்டு புகாரி முஸ்லிம், புகாரி முஸ்லிம் சீதேவிகளே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி எண்பத்தி சொச்சத்துல பிறக்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி தொண்ணூத்தி மூணுல பிறக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்ப தெரியுமா பிறக்கிறாங்க? ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலுல.
புகாரி இமாமுடைய உஸ்தாத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர்களுடைய உஸ்தாத் இமாமுனா அஷ்ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்களோட உஸ்தாத் தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னா, புகாரி இமாமுக்கு நூறு வருஷம் முந்தினவங்க. இந்த காலத்தை தெரியாதனால தான் நாங்க மதுஹபுகளை அட்டாக் பண்றோம். நாலு மதுஹப், அதுல முந்தின மதுஹப் ஹனஃபி மதுஹப் தான். ஹனஃபி மதுஹப், ஷாஃபி மதுஹப், மாலிக் மதுஹப், ஹம்பலி மதுஹப். இந்த நாலு மதுஹபும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காலத்துல சிறந்த காலம் என்று சொல்லப்பட்ட காலத்துல வந்தது. எனவே இந்த மதுஹபுடைய இமாம்கள் விட்டுட்டு போன இல்மத்தான் புகாரி இமாம் எடுத்தாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள உஸ்தாத் ஹம்பலி இமாமோட மதுஹபுடைய இமாமோட எங்க சரி போறேன்டா, அவங்களோட ரெண்டு செருப்பையும் எடுத்து நெஞ்சில வச்சு கொண்டு போவாங்க. இந்த உஸ்தாதுடைய செருப்பு என்று சொல்லி நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் இல்மண்டா இல்ம் இருந்தா போதும், எட்டு வருஷம் மதரசாக்கு போய் தலப்ப கட்டினா போதும் என்று. இல்மை விட அதபு முக்கியம், டிசிப்ளின் முக்கியம். இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட எத்தனையோ பேர் சொல்றாங்க, நான் இருபது வருஷம் ஒரு உஸ்தாதிடத்துல நேரத்தை கழிச்சேன், அதுல ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இல்ம படிச்சேன், மத்த பதினெட்டு வருஷம் அதபை தான் படிச்சேன். மத்த ரெண்டு வருஷம் இல்ம படிக்காம அதபுக்கு டிசிப்ளினுக்கு செலவழிக்கா போயிட்டுது என்று எனக்கு கவலையா இருக்குது. அப்ப இல்மு வேற அதபு வேறயா? ஷைத்தானுக்கிட்ட இல்மு இருந்தது, அதபு இருக்கல, அதனால சுஜூது செய்யலாம்னு சொல்லிட்டான் அல்லாஹ்வுடைய நூலுக்கு. எனவே அதபில்லாத இல்மு குப்பையில தான். அபூ ஜஹலுக்கும் இல்ம் இருந்தது, அதனால தான் அபுல் ஹிக்கம் என்று பேர் வச்சாங்க. அறிவு இருக்குது, ஆனா நேரத்துக்கு நேரம் அந்த அந்த ஞானம் விஸ்டம் இல்லாததனால அபூ ஜஹல் என்று ஸல்லல்லாஹு மடையர்களின் தந்தை என்று பேர் வச்சாங்க, மடமையின் தந்தை என்று பேர் வச்சாங்க. எனவே அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நான் என்ன சொல்ல வாரேன் என்று சொன்னா, சஹாபாக்கள் கிட்ட நேரடியாக தாபியங்கள் படிச்சாங்க, தாபியங்கள் கிட்ட நேரடியாக தபு தாபியங்கள் படிச்சாங்க, தபு தாபியங்கள் கிட்ட நேரடியாக ஹிஜ்ரி நானூறுல வந்தவங்க படிச்சாங்க, ஹிஜ்ரி நானூறுல வந்தவங்க கிட்ட நேரடியாக அஞ்சூறுல வந்தவங்க, அறுநூறு, எழுநூறு, எட்டுநூறு, இப்படி நேரடியாக வாழையடி வாழையாக முஹியத்தீன் மௌலித் எடுத்து பார்த்தாலும் வேற வேற மௌலிதுகள் எடுத்து பார்த்தாலும் சில்சிலா என்ற அமைப்பில் எங்களுடைய ஜிப்ரியா தக்கியா, அதே போல ஜிப்ரியா தரீகா, அதே போல ஜலாலியா ராத்திப் வரக்கூடிய அருசியத்துல் காதிரியா தரீகா, ஷாதுலியா தரீகா, நக்ஷபந்தியா தரீகா, இப்படி எந்த தரீகா எடுத்து பார்த்தாலும் ரிஃபாயா தரீகாவும் தான். எதுவாக இருந்தாலும் சில்சிலா இல்லாம தரீகா கிடையாது. சில்சிலாண்டா என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இருந்து யாரு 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 யாருன்னு அந்த செயின், அந்த ஆர்டர், அந்த ஆர்டர் இல்லையெண்டா இடையில யார் யார் வந்து என்னென்ன குழப்பினாங்கன்னு ஒருத்தருக்கு தெரியாது. அந்த சில்சிலாவைத்தான் மா அன அலைஹி வ ஸஹாபி என்று சொன்னா கியாமத்து நாள் வரையில் சஹாபாக்கள், தாபியூன்கள், தபு தாபியீன்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திதீன்கள், குதுபுமார்கள், வலிமார்கள், மஷாயிகுமார்கள், நாதாக்கள், என்ற உம்ம வாப்பா வரையில, என்னுடைய உஸ்தாதுமார்கள் வரையில எல்லாரையும் எடுத்து ஹிஜ்ரி முன்னூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்டுநூறு, ஒன்பது நூறு, ஆயிரம், ஆயிரத்து நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்து முன்னூறு, ஆயிரத்து நானூத்தி முப்பத்தஞ்சு இன்று வரையில எல்லாரையும் புகழ்ந்து, எல்லாரையும் நம்பி, எல்லாரையும் பின்பற்றி அவ்வளவு இமாம்களையும் எடுக்கக்கூடிய கொள்கைதான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத். எல்லாத்தையும் விட்டுட்டு யாரோ எழுதின டிரான்ஸ்லேஷனை பார்த்து, யாரோ எழுதின தர்ஜமாவை பார்த்து என்னட்ட குர்ஆன் ஹதீஸ் இருக்கு வீட்டுல வாங்களே, ஆல இம்ரான் நாற்பத்தெட்டாம் ஆயத்து ஷிர்கு போய் பாருங்க. இவர் ஓடி போற போயிட்டு குர்ஆனை திறந்து அரபு தெரியா தமிழை தான் பாக்குறாரு, அரபு தெரியா இங்கிலீஷை தான் பாக்குறாரு. ஆ, ஆல இம்ரான் நாற்பத்தெட்டாம் ஆயத்து ஷிர்கு தான் உண்மைதானே. அரபு சூரத்துல் ஃபாத்திஹாவே தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியாது, அத்தஹியாத்து தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியாது. தமிழையும் சிங்களத்தையும் இங்கிலீஷையும் உருதையும் பார்த்துக்கொண்டு ஷிர்கு பிதஅத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு பெயர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் அல்ல. சஹாபாக்கள் முதல் அஹ்லு பைத்துகள் முதல் இன்று வரையில் எங்கள் தாய் தகப்பனுக்கு நேர்வழி காட்டிய ஷேகுமார்கள் வரையில் சில்சிலாவோடு எல்லோரையும் ஏற்றுக்கொண்ட கொள்கை தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். ஆனா ஒரு கண்டிஷன், அஞ்சு வக்து தொழுகையில் பேணுதல் இருக்க வேண்டும், தாய் தகப்பன் விஷயத்துல கண்ணியம் இருக்க வேண்டும், அதபொழுக்கம் இருக்க வேண்டும், ஷரியத்தை பேண வேண்டும். என் கல்வி சுத்தம் நான் தொழ தேவையில்லை என்று சொன்னா அது தரீக்கத்தல்ல.
தரீக்கத்துக்கு சம்பந்தமும் இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகிட்டது, பத்து நிமிஷம் இன்னும் பதினஞ்சு நிமிஷமாக முந்தி என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த ஹதீதுக்குரிய சரியான கருத்து, கியாமத்தினால் வரையில் யார் யார் வருகிறார்களோ சில்சிலாவின் அமைப்பில் சஹாபாக்களுக்கிட்ட தாபியன்கள் இல்ம படிச்ச மாதிரி அப்படியே வருஷத்துக்கு வருஷம் எல்லா வலிமார்களையும் எல்லா தரீக்கத்திலையும் கொண்டாடுறாங்க. தரீக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஹிஜ்ரி அறுநூறுல வாழ்ந்த ஒரு வலியுல்லாஹ் பேரை சொல்ல சொன்னா தெரியும், ஏன் சில்சிலா இருக்குது. தரீக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஹிஜ்ரி எட்டுநூறுல இருந்த ஒரு இமாம் பேரை சொல்லுங்கண்டா தெரியும். ஏ நாங்க எல்லாரும் கண்ணியப்படுத்துகிறோம், எங்ககிட்ட சில்சிலா இருக்குது, எங்ககிட்ட சர்டிபிகேட் இருக்குது. ஆனா சர்டிபிகேட்டும் இல்ல, சில்சிலாவும் இல்ல, என்னமோ பத்து பதினஞ்சு இருபது வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு உள்ளுக்கு வந்து கொண்டு குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் என்று ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு வருஷத்துல ஆயிரத்தி இருநூறு வருஷத்தை சென்சர் பண்ணி ஆயிரத்தி இருநூறு வருஷத்தை கேன்சல் பண்ணிட்டு எங்கிருந்து அங்க போய் ஒரு ஜம்ப் பண்றாங்களே, இதுக்கு பெயர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, சாதாத்துமார்களே, கண்ணியமானவர்களே, நான் சொல்லக்கூடிய விஷயம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஹக்கானது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இமாம்கள், பெருமக்கள், மத்ஹபுடைய இமாம்கள், சூஃபியாக்கள், குத்துபுமார்கள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள் நமக்கு நல்ல வழியையே காட்டி தந்தார்கள். அந்த தரீக்கத்தின் அமைப்பில் தரீக்காவுடைய ஷைகுல் ஜிஃப்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பரக்கத்தும் கராமத்தும் தான் இந்த வீட்டிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. சாப்பாடு தின்றதுக்கு யாருமே வரல, கஷ்டவாளிகள் தின்ன தீனில்லாதவங்க யாருமே இடத்துல இல்ல, எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது. எதுக்கு வந்தோம் தெரியுமா? எங்களுடைய ஜிப்ரி தங்கள் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஞாபகப்படுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் எங்களால் இயன்றளவு அவங்களுக்கு நன்றி செலுத்தத்தான் வந்தோமே தவிர எங்கட சவாப் அவங்களுக்கு கொடுக்கிறதுக்கு வரல. அவங்களோட பரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். வந்தவர்களை சும்மா திருப்பி அனுப்பலாதே, அதுக்கு தான் சாப்பாடு. சாப்பாட்டுக்காக மஜ்லிஸ் அல்ல, மஜ்லிஸுக்காகத்தான் சாப்பாடு என்பதையும் விளங்கி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். எனவே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் யார் யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்தோட, என்னென்ன நாட்டங்கள் தேட்டங்களோட, என்னென்ன கவலைகள் கஷ்டங்கள் சஞ்சலங்களோட இந்த மஜ்லிஸில் வந்து உட்கார்ந்தாங்களோ யா அல்லாஹ், அவங்க அனைவருடைய கவலைகள் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அனைவருக்கும் பரக்கத்தை செய்து எல்லோருடைய ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி ஜிப்ரி தங்கள் நாயகம் ரலியல்லாஹு தஆலா பரக்கத்தை கொண்டு நம்மை மௌத் வரையில் நம்மை பாதுகாத்து ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்ற குர்ஆன் ஆயத்துடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக.